ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா சீத்தா மரம். நாங்கள் ஒரு ஊருக்கு போயிருந்தோம், வில்லேஜுக்கு ஒருத்தவங்களை பார்க்கறதுக்காக. அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய சீத்தா மரம் இருந்தது. அந்த ஊரில் எல்லார் வீட்டுக்காகவும் இருக்குது சீத்தா மரம். எங்கே பார்த்தாலும் சீத்தா மரமாக தான் இருக்குது. இங்கேயே நாங்கள் இந்த ஒரு பாருங்கள், சின்ன குட்டிச்சுவர் மாதிரி தான் இருக்குது, இடிஞ்சு விழுந்திருக்கு. அங்கே நாலு மரம் இருந்தது. ஒரு அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே அவங்க வீட்டுக்கு மூணு செடி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ காய் பாருங்கள். இப்போ இது சீத்தாப்பழம் சீசன் இல்லைங்களா, நிறைய காய். அதெல்லாம் மரத்தில் வேறு பழுத்து இருந்தது சீத்தாப்பழம். தம்பி அறுத்து கொடுத்தாப்படி சீத்தாப்பழம் மரத்துலேயே பழுத்து சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது அது இல்லாமல் வில்லேஜில் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும் இது. இந்த சீத்தா மரம் மருந்து அடிக்காமல் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதால் மருந்து அடிக்க மாட்டாங்க. இது கிடைக்கிற காய் பறிச்சுட்டு போய் அப்படியே விற்பாங்க. அப்போ நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் 10 ரூபா 5 ரூபா கிடைக்கும். இப்போல்லாம் கிலோ 60 ரூபா 100 ரூபான்னு விற்கிறாங்க. நிறைய மரங்க இருந்ததுங்க இந்த ஊரில். நிறைய மரம் சீத்தா மரம், வீட்டுக்கு வீடு சீத்தா மரம் தான் இருக்குது. சீத்தா பழத்தில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து நிறையா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பொட்டாசியம் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. விட்டமின் சி கொஞ்சமாக இருக்குன்னுங்கிறாங்க. அதால் சளி பிடிக்காது சாப்பிட்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் சளி பிடிக்கிற மாதிரி இருந்தால் சாப்பிடாதீங்க அவங்களாம். அப்புறம் சுகர் பேஷண்ட் சொல்கிறாங்க இல்லையா, சுகர் இருக்கிறவங்களும் கொஞ்சம் சாப்பிடாதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் இனிப்பாக இருக்குது பழம், அதனால் அவங்களும் சாப்பிடாதீங்க. சீத்தாப்பழம் சீசன் கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுங்க. என்னென்ன சீசன் எந்தெந்த மாதம் இந்த பழங்க கிடைக்குதோ அந்தந்த பழங்களை சாப்பிட்றலாம். ஒன்றும் நல்லா தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், இது இந்த பழம் இது ஃபுல்லாக விதை நிறைய இருக்குது உள்ளே. இப்போ ஒரு பழத்தில் நிறைய விதை இருக்குது. அதை சாப்பிட்டு போட்டோம்னா இப்போ அவ்வளோ விதையும் முளைக்க தானே செய்யும். அதனால தான் அவ்வளோ மரங்க இருக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த ஊரில். அவ்வளோ பழங்க சாப்பிட்டு போடுவாங்க. வில்லேஜில் இது அதிகமாக கிடைக்குது. கிடைக்கிறவங்க சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.